Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். சடனாக வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டுங்க வந்துட்டாலோ இல்லைனா நமக்கே ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும் போது அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம அதிகமாக நெய் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ ஆனால் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்டியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஹெவி பாட்டம் பேனாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக முந்திரி திராட்சையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். சாஸ்பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு பாகுபதம்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து வெல்லம் நல்லா கொதிச்சு வந்தால் போதும். இதை வடிகட்டி நம்ம சேர்க்க போகிறோம். வெல்லத்தில் ஏதாவது கல், மண், தூசி இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். முந்திரி திராட்சையை வறுத்தெடுத்த அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கட்டி கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிளறும் போது அந்தளவுக்கு வசதியாக இருக்காது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு சலிச்சிட்டு சேர்த்திங்க அப்படின்னா கட்டிப்படாமல் இருக்கும். இப்போ இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த நெய்யும் ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம முந்திரி திராட்சை வறுத்தோம் இல்லையா, அந்த நெய்யிலேயே சேர்த்து வறுத்தாலே கரெக்டாக இருக்கும். ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து விடுங்க. இந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா மணல் மாதிரி வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்து விடுங்க. ஸோ இந்த மாதிரி வரணும். இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து விடுங்க. நல்லா ஹெவி பாட்டம் பேனாக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வறுக்கும் போது அடி பிடிக்காமல் இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம கொதிக்க வச்சிருக்கிற வெல்லத்தை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப சரியாக இருக்கும். அதுக்கு மேலே சேர்த்துட்டோம் அப்படின்னா திகட்டுற மாதிரி இருக்கும். அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்ற பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்றா போல் வெல்லத்துடைய அளவை கூட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாவோட வெள்ளை கரைசலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம வாட்டரை ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கப் அளவுக்கு மட்டும் வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சேர்க்குற இந்த ஒரு கப் வாட்டரை கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டரை சேர்த்துக்கோங்க. ரொம்ப பச்சை தண்ணியாக நம்ம சேர்த்தோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணும் போது ரொம்ப கட்டி கட்டியான மாதிரி இருக்கும். கொஞ்சம் லைட்டாக வார்ம் வாட்டராக இருக்கும் போது நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டிப்படாது. வார்ம் வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அடுப்பை எந்த அளவுக்கு சிம் ஃப்ளேமில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய்யில் கோதுமை மாவை நல்லா வறுத்துட்டு செஞ்சோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்க்கவே இல்லை. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அகெயின் ஒரு தடவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கண்டினியூஸாக கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும். அதுதான் வந்து சரியான பதம். எப்பயுமே ஸ்வீட்லாம் செய்கிறோம் அப்படின்னா நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் அதில் செய்கிறது வந்து ஹெல்தி கிடையாது.
ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கனமான பாத்திரமாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா சுருண்டு வரும்போது கடைசியாக வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மெல்ட் ஆகி நெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க, ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். சடனாக வீட்டுக்கு கெஸ்ட்டுங்க வராங்க, இல்லைனா நமக்கே ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட திகட்டவே திகட்டாது. வெறும் 3 ஸ்பூன் நெய் மட்டும் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் கூட திகட்டவே திகட்டாது. ரொம்ப ஹெல்த்தியாக கோதுமை மாவு வெல்லம்லாம் வச்சு செஞ்சுருக்கிறதுனால கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.